Akshaya திருதிக்கு என்ன வாங்கணும்னு பிளான் பண்ணுறீங்களா? தோ Akshaya Tritiya set number one.
Akshaya Tritiya set Lakshmi பாதம் வெள்ளியில், தன ஆதர்ஷன குபேர எந்திரம், கோமதி சக்கரம் பெரிய சைஸ் சின்ன சைஸ், கரு மஞ்சள், குபேர காயின் ஏழு, நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும் வல்லம்புரிக்காய் இடம் பொறிக்காய், வெள்ளெருக்கன் வேர் குச்சி கிடையாது, குட்டி சைஸ் வளையல் மகாலட்சுமியோட வளையல், குன்றின் மணி சிவப்பு குன்றின் மணி வெள்ளை குன்றின் மணி, நகு நாரியல், நவமணிகளும் பஞ்சலோகமும் இது ஒன்று. அதே மாதிரி ஒற்றைக்கண் தேங்காய், சோழிகள், குட்டி வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மீன் அபிஷேகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் வலம்புரி சங்கு. இது எல்லாமே சேர்ந்து அக்ஷய திருதிக்குன்னு ஒரு செட் ரெடி பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு அக்ஷய திருதி செட்டுன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். Thank you.